ப்ரோ, எல்லாம் கொஞ்சம் அமைதியா இருங்க, கொஞ்சம் அமைதியா இருப்போம், கொஞ்சம் அமைதியா இருங்க. கொஞ்சம் மூவ் பண்ண, கொஞ்சம் அமைதியா இருங்க, கொஞ்சம் சைலண்டா இருங்க. தளபதி வருவார், தளபதி பேசுவார் வாங்க.
நான் பேசுறது கேக்குதா? அந்த காலத்துல போருக்கு போறதுக்கு முன்னாடி போர்ல ஜெயிக்கிறதுக்காக குலதெய்வம் கோயிலுக்கு போய் சாமியை கும்பிட்டு தான் போருக்கு போவாங்களாம். அந்த மாதிரி அடுத்த வருஷம் நடக்க போற ஜனநாயக போருக்கு தயாராகிறதுக்கு முன்னாடி நம்ம மக்களை உங்க எல்லாரையும் பார்த்துட்டு போலான்னு வந்திருக்கிறேன். ஒரு சில மண்ணை தொட்டா ரொம்ப நல்லது, சில நல்ல.